உத்தரப்பிரதேசம்ல வாரணாசி அப்படின்ற ஒரு பகுதியில ஒரு பத்தொன்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பொண்ணுக்கு போதைப் பொருளை கொடுத்து அந்த பொண்ணை மயக்கமடைய வச்சு அந்த பொண்ணை கடத்தி பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கானுங்க. அதை வீடியோ வேற எடுத்திருக்கானுங்க. இது மாதிரி கேடுகட்ட காரியத்தை பண்ணது எவனோ ரோட்ல போறவன் கிடையாது, அந்த பொண்ணோட பாய் ஃப்ரெண்டு தான். இவன் இந்த அயோக்கியத்தனமான காரியத்தை பண்ணது மட்டும் இல்லாம இவன் இவனுடைய இன்னொரு நாலு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு அந்த பொண்ணை சீரழிக்க வச்சிருக்கான். அதையும் வீடியோ எடுத்திருக்கான். அப்புறம் அங்கிருந்து வேற ஒரு இடத்துக்கு போய் மறுபடியும் அந்த பொண்ணுக்கு போதைப் பொருளை கொடுத்து மயக்கமடைய வச்சு மறுபடியும் அந்த பொண்ணை சீரழிச்சிருக்கானுங்க. பல முறை இது மாதிரி செஞ்சிருக்கானுங்க. அப்புறம் கார்ல அந்த பொண்ணை கூட்டின்னு போயிருக்கானுங்க. கார்லயும் அந்த பொண்ணை கெடுத்திருக்கானுங்க. எல்லா முறையும் வீடியோவும் எடுத்திருக்கானுங்க. மொத்தம் இருபத்தி மூணு பசங்க ஆறு நாளா அந்த பொண்ணை கெடுத்திருக்கானுங்க, தொடர்ந்து கெடுத்திருக்கானுங்க. இந்த சம்பவமானது உத்தரப்பிரதேசத்துல பயங்கரமான பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இப்போ இதுதான் டாக் ஆஃப் the டவுனாவும் மாறி இருக்கு. இந்த குற்ற சம்பவத்துல ஈடுபட்ட குற்றவாளிகளை அந்த மாநில காவல்துறை கைது பண்ணிட்டாங்க. இன்னும் ஒரு சில பேர் தலைமறைவாயிட்டானுங்க. இந்த சம்பவத்தை குறித்து இங்க இருக்கக்கூடிய தற்குறி ஊபிஸ்கள் எவ்வளவு அவதூறுகள் பரப்ப முடியுமோ அவ்வளவு அவதூறுகள் பரப்பிட்டு இருக்கானுங்க. முக்கியமா இந்த விவகாரத்துல சில இஸ்லாமிய ஊப்பிகள் ஹிந்து மதத்தை எவ்வளவு கேவலமா கொச்சைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொச்சைப்படுத்திட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இதுதான் ஹிந்துத்துவ அரசியல். ஹிந்துத்துவ அரசியல்வாதிகள் ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலத்துல பெண்களுடைய நிலைமைய பாருங்க. சாமியார் ஆட்சினா சும்மாவா? இப்படித்தான் அங்க நடக்கும்னு இவனுங்களுக்கு ஹிந்து மதம் மேல தனிப்பட்ட வெறுப்புலாம் இருக்கும் பாருங்க. அந்த வெறுப்பை இதுல சொரிஞ்சிட்டு வரானுங்க. இத மாதிரி அவதூறுகள் பரப்பிட்டு வர இஸ்லாமிய ஊப்பி கொத்தடிமைகளுக்கு பாதிக்கப்பட்ட பெண் மேல பெருசா இரக்கம்லாம் ஒண்ணும் கிடையாது. ஹிந்துயிசம் மேல காண்டு, ஹிந்துக்கள் மேல காண்டு, யோகி மேல, பாஜக மேல, மோடி மேல காண்டு. அந்த காண்டுல தான் இத மாதிரி அவதூறுகளை பரப்பிட்டு வரானுங்க. ஹிந்துக்களை டார்கெட் பண்ணி கொச்சைப்படுத்திட்டு வரானுங்க. கண்டிப்பா இந்த கொத்தடிமைகளுக்கு நாம செருப்படி கொடுத்தே ஆகணும். அதனால இந்த விவகாரம் குறித்து இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம். பத்தொன்பது வயசு அந்த சின்ன பொண்ணை சீரழிச்ச அந்த அயோக்கியத்தனமான காரியத்தை செஞ்ச அயோக்கியர்களுடைய பெயர்களை ஃபர்ஸ்ட் நான் சொல்றேன். ஏன்னா இந்த சம்பவம் குறித்து தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் செய்தியா போட்டிருந்தாங்க. ஆனா பல ஊடகங்கள்ல இந்த குற்றத்துல ஈடுபட்ட குற்றவாளிகள் பெயர்களை மென்ஷன் பண்ணவே இல்லை. பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணினுடைய பெயர்களையோ இல்லைன்னா டீட்டெயில்ஸையோ வெளியில சொல்லக்கூடாது, அது கரெக்ட் தான். ஆனா குற்றவாளிகள் பெயர்களை சொல்லலாம் இல்லையா? ஆனா இவனுங்க எவனுமே குற்றவாளிகள் பெயரை பெருசா சொல்லவே இல்லை. குற்றவாளிகள் பெயர் சொல்லாத போதே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் எவன் அவன் அந்த குற்ற சம்பவத்துல ஈடுபட்டிருப்பானேட்டு. ரைட்டு, அந்த குற்றவாளிகள் பெயர்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். சஜித், டேனிஷ், இம்ரான், சோயப், ஜயிப், சுஹைல், ஜாகிர், அயான், சமீர், அன்மோல், ராஜ், ஆயுஷ். இந்த குற்ற சம்பவத்துல ஈடுபட்ட கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பேரை கைது பண்ணியிருக்காங்க. அந்த பன்னெண்டு பேர்ல எட்டு பேர் இஸ்லாமியர்கள், ஒரு பதினோரு பேர் இன்னமும் தலைமறைவா தான் இருக்கானுங்க. தலைமறைவா இருக்கிறவனுங்கள முக்காவாசி பேரு இஸ்லாமியர்கள். இன்னொரு காமன் விஷயமும் இதுல இருக்கு. இந்த குற்ற சம்பவத்துல ஈடுபட்டவனுங்க பெரும்பான்மையா சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்தவனுங்க தான். இந்த விவகாரமானது நடந்து கிட்டத்தட்ட ஆறு ஏழு நாட்கள் ஆச்சு. ஆனா இப்ப வரைக்கும் திரு அகிலேஷ் யாதவ் அவர்கள் வாயை திறந்து ஒரு கருத்தும் சொல்லவே இல்லை, அமைதியா தான் இருக்காரு. இவர் எதிர்கட்சி தானே, இந்த விவகாரத்துக்காக இவர் பொங்க வேணாமா? மணிப்பூருக்கு பொங்குனாரு, ஏன் இந்த விவகாரத்துல இவ்வளவு அமைதியா இருக்காரு? இப்போ உத்தரப்பிரதேசத்துடைய காவல்துறையானது இந்த குற்ற சம்பவத்துல ஈடுபட்டவனுங்களை என்கவுண்டர் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நேரத்துல ஃபர்ஸ்ட் யாருங்க கதறி அழுவா? மனித உரிமை மனிதாபிமானம்னு யாருங்க ஃபர்ஸ்ட் உருட்ட ஆரம்பிப்பா? சரி, இந்த விவகாரத்துல சம்மதமே இல்லாம ஹிந்துக்களை கொச்சைப்படுத்தி ஹிந்து சாமியார்களை கொச்சைப்படுத்தி பேசின ஊபிஸ்களுக்கு, கொத்தடிமை ஊபிஸ்களுக்கு ஒரே ஒரு கேள்வியை மட்டும் நான் கேட்டுக்கிறேன். ஏண்டா தற்குறி ஊபிஸ்களா, தமிழகத்துல சென்னையில அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு ஒரு கொடூரமான நிகழ்வு நடந்தது, அப்பெல்லாம் நீங்க என்னடா சொன்னீங்க? அவ்வளவு மோசமான விஷயம் சென்னையில நடந்திருக்கு, ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கா, அந்த குற்ற சம்பவத்துல ஈடுபட்டவன் ஒரு திமுக காரன் ஞானசேகரன் பத்தி அப்பப்ப செய்திகள் வந்துட்டு தான் இருக்கு. இப்ப வரைக்கும் யார் அந்த சார் அப்படின்றத கண்டுபிடிக்கவே இல்லை. ஆனா நீங்க அந்த விவகாரத்தை பத்தி என்னடா பேசுனீங்க? அந்த பெண் மீது பழிய போட்டு அந்த பெண்ணை தான் தப்பா பேசுனீங்க, பாதிக்கப்பட்ட பொண்ணை தரந்தாழ்ந்து பேசுனீங்க. அடுத்து தமிழக பள்ளிகள்ல குழந்தைகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்தானுங்கன்னு சொல்லி எத்தனை ஆசிரியர்களை போக்சோ ஆக்ட் கீழே கைது பண்ணாங்க, எத்தனை ஆசிரியருடைய வேலைகள் பறி போயிருக்கு, குழந்தைகள் சின்ன சின்ன குழந்தைகள் பாதிக்கப்பட்டாங்க. அந்த நேரத்துல நீங்க என்னடா சொன்னீங்க? அதை பத்தி நீங்க யாராச்சும் வாயை திறந்து ஏதாச்சும் கருத்துக்கள் சொன்னீங்களா? அந்த நேரத்துல அந்த விவகாரம் குறித்து யாரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி அந்த விவகாரத்தை திசை திருப்புறதுக்காக நீங்க என்னெல்லாம் பண்ணீங்க? ஆனா உத்தரப்பிரதேசம்ல நீங்க பண்ற மாதிரி ஏதாச்சும் அங்க பண்றாங்களா? சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளுடைய பேக்ரவுண்டு எவ்வளவு பெருசா இருந்தாலும் அத்தனை பேரையும் தட்டி தூக்கல, உள்ள தூக்கி போட்டு மிதிக்கல. அவங்க மதம் ஜாதி ஏதாச்சும் பார்த்தாங்களா? ஆனா நீங்க ஏன்டா இப்படி மதவெறி பிடிச்சு அலையறீங்க? சம்மந்தமே இல்லாம ஹிந்துத்துவ அரசியல்னா இப்படிதான், சாமியார் ஆட்சி நடந்தா இப்படிதான், இந்துத்துவ அரசியல்வாதிகள் ஆட்சி நடத்தக்கூடிய மாநிலத்துல பெண்களுடைய நிலைமை இப்படிதான் இருக்கும்னு சம்மந்தமே இல்லாம ஹிந்து மதத்தை ஏன்டா இந்த விவகாரத்துல இழுக்கிறீங்க? ஒரு குற்றம் நடந்தா அந்த குற்றத்தை குற்றமா பாருங்க. அதை விட்டுட்டு ஏன்டா குற்றம் செஞ்சவ எந்த மதம் எந்த ஜாதி, பாதிக்கப்பட்டவங்க எந்த மதம் எந்த ஜாதின்னு பாக்குறீங்க? நீங்க எல்லாம் இது மாதிரி பண்றதுனாலதான் உங்களுக்கு செருப்படி பதிலடி தரணும்னு தான் ரிசர்ச் பண்ணி இந்த குற்ற வழக்குல சம்பந்தப்பட்டவனுங்களா யாரு, அவனுங்க பெயர்கள் என்னென்ன அப்படின்றத நான் வெளியிட வேண்டியதா போயிருக்கு. நல்ல வேளை தி ஹிந்து, ஏஎன்ஐ போன்ற செய்தி நிறுவனங்கள்ல இந்த குற்றத்தை செஞ்சவனுங்க எவன் எவன், அவனுடைய பெயர்கள் என்னென்ன அப்படின்றத டீட்டெயில்டா போட்டிருந்தாங்க. அதை பார்த்ததுனால அதை படிச்சதுனால அவனுங்களுடைய பெயர்களை நான் வெளியிட்டேன். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நானும் இவனுங்க பரப்பக்கூடிய இந்த அவதூறுகளை அமைதியா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்திருப்பேன். இந்த யூடியூப் ரோடஸ் மைனர் குஞ்சுமணி, பெரியாரிய மார்க்சிச அம்பேத்கர் மனைவி சுந்தரவல்லி, ஜீவ சகாப்தம், சீப்பு செந்தில், இவனுங்கள மாதிரி என்னாலையும் போலியா ஏதாச்சும் ஒரு அவதூறா பரப்ப முடியும். அதுங்க சோத்துக்கு பதிலா வேற ஏதோ தின்னுதுங்கன்னு சொல்லிட்டு நானும் அதை தின்ன முடியுமா? அப்புறம் எனக்கும் அதுங்களுக்கும் என்னங்க வித்தியாசம்? ஆதாரம் ஏதாச்சும் இருந்தா தானே நான் அதை எடுத்து உங்களுக்கு அதை காட்டி என்னால பேச முடியும். அதனாலதான் இந்த விவகாரம் குறித்து பேசுறதுக்கு எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் டிலே ஆயிடுச்சு. இல்லைன்னா அப்பவே இது குறித்து பேசியிருப்பேன். அடுத்ததாக தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவருடைய டென்த் மார்க்ஸ்லாம் இதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் கட் ஆனது செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இது குறித்து தமிழகத்துல இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் பெருசா எதுவும் பேசவே இல்லை. ஆனா வட மாநிலத்துல இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த ஒரு நியூஸ் கட்டை ஷேர் பண்ணி இதுதான் தமிழகத்துடைய லட்சணம், தமிழக மக்கள் பாருங்க எப்பேற்பட்ட நபரை தேர்ந்தெடுத்திருக்காங்க பாருங்க, என்னது தமிழக முதலமைச்சர் இத மாதிரி ரொம்ப மோசமான மார்க்கை வாங்கியிருக்காரா அப்படின்ற மாதிரிலாம் கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் அந்த நியூஸ் கட்டை இங்க சைட்ல போடுறேன், நீங்களும் அதை கொஞ்சம் பாருங்க. It is possible in India only. Tamil Nadu C M M K Stalin tenth standard marks card. Tamil twenty two, English eighteen, maths thirty three, science history thirty nine. Fail even in Tamil. And now this gentleman got a resolution passed recently making him the Vice Chancellor of all universities, replacing the governor. No wonder one day he himself will award with honorable doctorate from one of these universities. Tenth standard fail student. வா இந்தியா, வா வா தமிழ்நாடு. இத மாதிரி தமிழகத்தை கேலி கிண்டல் பண்ற மாதிரி, தமிழக முதலமைச்சரை கேலி கிண்டல் பண்ற மாதிரி ஏதோ ஒரு நியூஸ் பேப்பர்ல இந்த ஒரு நியூஸ் கட்டு வந்திருக்கு. இன்னும் சில வடக்கு சங்கிகள் என்ன சொல்றாங்கன்னா, தேஜஸ்வி யாதவ், பீகார்ல இருக்கக்கூடிய முக்கிய அரசியல் புள்ளிகள், மற்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் புள்ளிகள், அவங்க எல்லாருமே மென்ஷன் பண்ணி டைரக்டா அவங்களையே டேக் பண்ணி தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களாச்சும் பத்தாவது படிச்சிருக்காரு, ஆனா இந்த அரசியல்வாதிகள்லாம் நாலாம் கிளாஸ் கூட தாண்டலன்னு அவங்களையும் சேர்த்து கேலி கிண்டல் பண்றாங்க. நியூஸ் பேப்பர்ல வந்த இந்த நியூஸ் கட் ஆனது உண்மையா பொய்யா அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் தான் இது உண்மையா பொய்யான்னு சொல்லணும். ஆனா இப்படிப்பட்ட ஒரு நியூஸ் கட் ஆனது சோசியல் மீடியால சம வைரலா போயிட்டு இருக்கு. இதனாலேயே தமிழக மக்களையும் அவங்க எல்லாருமே பயங்கரமா நக்கல் நையாண்டி பண்ணிட்டு வராங்க. திமுக இருக்கக்கூடிய பெரியவர்கள் தான் இதுக்கான பதிலடியை தரணும். சீக்கிரமா கொடுத்துருங்க, தயவு செய்து கேட்கற, சீக்கிரமா இதுக்கான பதிலடியை கொடுத்துருங்க. ஏன்னா நம்மள அவனுங்க பயங்கரமா கேலி கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்க வாயை அடைக்கணும். அதுக்காண்டியாச்சும் சீக்கிரமா பதிலடி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இதை தொடர்ந்து மூத்த அரசியல் பிரமுகர் திரு பழ கருப்பையா அவர்கள் பேசின ஒரு முக்கியமான வீடியோவை கொண்டு வந்திருக்க. ரொம்ப ரொம்ப சின்ன வீடியோ கிளிப்பிங் தான், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்களேன்.
துணைவேந்தர் பதவி மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் செருப்பு குத்தகை எடுக்கின்றவன் ஏலம் கேட்கிறான், எனக்கு தெரியும். துணைவேந்தரும் டெண்டர் போடுகிறாரே, குறைந்த ஏலத்தொகை ரெண்டு கோடி ரூபாய். துணைவேந்தருக்கு குறைந்த ஏலத்தொகை ரெண்டு கோடி ரூபாய். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் செருப்பு குத்தகை எடுக்கிறவனுக்கும் சென்னை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தருக்கும் ஏதாவது வித்தியாசம் தெரிகிறதா? செருப்பு குத்தகை எடுக்கிறவனும் துணைவேந்தரும் ஒரு நிலைக்கு வந்து விட்ட பிறகு, கல்வியாளனும் ஒரு செருப்பு பாதுகாக்கின்றவனும் ஒரு நிலைக்கு வந்து விட்ட பிறகு இந்த நாடு என்ன ஆகும்?
பழைய காலத்தில் ராவணன் என்றும் இரணியன் என்றும் பேசப்பட்டவர்கள் எல்லாம் எப்படி இருந்தார்கள் என்று நமக்கு தெரியாத காரணத்தினால் நாம் இவர்களெல்லாம் தெரிந்து கொள்ளத்தானே இப்பொழுது கோட்டைக்கு வந்திருக்கிறார்கள். இதில் பகுத்தறிவு வேறு. கண்.
நீங்க இந்த வீடியோவையும் இதுக்கு முன்னாடி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை பற்றி பார்த்தோம் இல்லையா, அந்த விஷயத்தையும் சேர்த்து வச்சு பார்க்காதீங்க. அது வேற இது வேற, ஓகேவா? திரு பழக்கருப்பையா அவர்கள் பேசினதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அந்த காலத்துல ராவணன் இரணியன் இவனுங்கெல்லாம் எப்படி இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கதான் புரிஞ்சுக்கதான் அதோ இவங்க எல்லாருமே இருக்காங்க. இதுல பகுத்தறிவுன்னு ஊரை வேற ஏமாத்துறாங்கன்னு சொன்னாரு பாருங்க, அதெல்லாம் தான் அதெல்லாம் தான் டாப் நாச். ரைட்டு, கடைசியாக ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பார்த்திருந்தோம், உணவு பாதுகாப்பு அதிகாரி சதீஷ்குமார் அவர்கள் டிரான்ஸ்பர் ஆயிருக்காரு அப்படின்ற மாதிரி. ஏன் எதனால அப்படின்றத நம்ம இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோல பார்த்திருந்தோம். அந்த ஒரு நியூஸ் கார்டை போட்டு அக்கா யூனிவர்சிட்டி இம்பார்ட்டன்ட் அப்டேட்ஸ் அப்படின்ற ஒரு ஃபேஸ்புக் பேஜ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிலால் ஹோட்டல்காரன் அந்த இர்ஃபான் கிட்ட போன் பண்ணி விஷயத்த சொல்லியிருப்பான். நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத மச்சி, இது சப்ப மேட்ரு அப்படின்னு. இவன் உடனே இருமச்சி அண்ணன் கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லி மாசு கிட்ட பேசியிருப்பான். உடனே அந்த ஆளு, ஒண்ணுமில்லப்பா, நீ என்ன பண்ண சொல்ற, அவன்கிட்ட ஒரு பத்து எள்ளு ரெடி பண்ண சொல்லு, கடைக்கு ஒரு பத்து நாள் லீவ் விட சொல்லு, ஒரு ரெண்டு நாள்ல அந்த ஆள மாத்திரலாம் அப்படின்னு சொல்லியிருப்பான். ஓகே நானு இவன் பேசி முடிச்சு பிலால் ஹோட்டல் ஓனர் கிட்ட பேசி, மச்சி ஒரு பதினஞ்சு எள்ளு ரெடி பண்ணு மச்சி, ஒரு பத்து நாள்ல எல்லாம் சரியாயிடும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி முடிச்சிருப்பான். இப்படி கூட நடந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி திமுகவையும் பிலால் ஹோட்டல் ஓனரையும் இர்ஃபானையும் இந்த மூணு பேரை வச்சு ஒரே போஸ்ட்ல மொத்தமா முடிச்சு விட்டான். இந்த பேஜ் இருக்கு இல்லையா, அக்கா யூனிவர்சிட்டி அப்படின்ற இந்த பேஜ், இந்த பேஜே சரியான ஊபி பேஜ். இந்த ஊபிக்கே எவ்வளவு காண்டா இருந்ததுன்னா இத மாதிரியான ஒரு போஸ்ட போட்டிருப்பான். நம்மளை விட திமுக மேல இவனுங்க பயங்கர காண்டில இருக்கானுங்க போல, அதனாலதான் மொத்தமா சிதைச்சு விட்டான். அதுவும் இதுல அந்த இர்ஃபானை உள்ள கொண்டு வந்து பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம்னு ஒண்ணு போட்டிருந்தானுங்க பாருங்க, அதெல்லாம் உண்மையிலேயே வேற லெவல்ல இருந்துச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது ஒண்ணு மட்டும் புரிஞ்சிக்க முடியுது, மக்கள் கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நடக்கிற விஷயங்களை நல்லா கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, சின்ன சின்ன விஷயத்தையுமே கனெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இர்ஃபானு எவ்வளவு கேவலமான அயோக்கியத்தனமான காரியங்கள்லாம் பண்ணிருக்கான், ஆனா அவனுக்கு சரியான தண்டனைகள் கிடைச்சதா? இல்ல. சட்டத்திற்கு புறம்பான பல விஷயங்கள் அவன் பண்ணிருக்கான், ஆனா அவன் மேல பெருசா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. அதனாலதான் அதை பார்க்கக்கூடிய இத மாதிரியான ஊபிஸ்கள் இப்போ திமுகவை சேர்த்து வச்சு பயங்கரமா பங்கம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்பயாச்சும் இத மாதிரி இருக்கக்கூடிய சில ஊபி பேஜ்கள் புரிஞ்சுக்கிட்டாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.